ஹலோ கைஸ், இன்னைக்கோட வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது புது கலெக்ஷன்ஸ். நேற்று நைட்டு நம்ம அன்லோட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே என்னென்ன ஸ்டாக் நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கு, பார்த்த உடனே ரொம்ப அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்கும், உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு எதெல்லாம் ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய புது புது அப்டேட்ஸ், இன்ட்ரெஸ்டிங்காக கேர் அண்ட் டிப்ஸ்ல இருந்து உங்கள் செடிகள் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் வளர்க்கலாம், எந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ணலான்ற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். டெரஸ் இல்லை ஒரு தொட்டியில் ஒரே ஒரு செடி கூட உங்களால் உங்கள் வீட்டில் இடமே இல்லைனாலும் வச்சு வளர்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Rose collections, new varieties of new collections rose தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடியது தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. போரா போரா rose அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த rose வந்து ஒரு பேர்ல் ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். கொத்து கொத்தா உங்களுக்கு இந்த அளவுக்கு flowers கொடுக்கும். ஸோ இது எல்லாமே எப்படி நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுன்னு சில பேர் எப்பவுமே கமெண்ட்ஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பேராவது கமெண்ட் பண்ணிடுறீங்க. எப்படி ஆர்டர் பண்றதுன்னா வெப்சைட் ஆர் வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல கேட்லாக் இருக்கும். நீங்க எங்களுக்கு ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா எங்களோட கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல ப்ரைஸு, பூக்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் செலக்ட் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் ஷிப்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே சொல்லிடுவோம். ப்ளஸ் Courier சார்ஜஸ் சொல்லிடுவோம். அப்படி இல்லை இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸாக இருக்குது, நீங்கள் ரிப்ளை பண்ணுறது லேட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். W W dot rose nursery dot co அப்படின்றதுல நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த வித என்கொயரிஸுமே இல்லாமல் எல்லாமே டீட்டெயில்ஸ், எங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், பாலிசி, நாங்கள் எதுலெல்லாம் கொரியர் பண்ணுவோம், நீங்கள் எத்தனை பிளான்ட் வாங்கலாம், ஸோ என்ன Courier சார்ஜஸ் வரும், என்ன பிளான்ட் பிளான்ட்டோட ரேட்டு, கலரு எல்லாமே அதில் மென்ஷன் ஆயிருக்கும். நீங்கள் இரு ஸ்டாக் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக. நீங்கள் வேணால் தமிழை கூட சேஞ்ச் பண்ணிவிட்டு, கூகுளில் தமிழை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டோம் போரா போரா. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்சு தாங்க. ஸோ இது வந்து சம்டைம்ஸ் கிரி கிரி பிங்க் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நம்ம வந்து மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்சு நம்ம கிட்ட இருக்கும். ரொம்ப சூப்பராக எலகெண்ட்டாக பிங்க் கலரில், ஆரஞ்சு ஷேடும் இல்லாமல் பிங்க் ஷேடும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். இலைகள் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து நீங்கள் டெய்லியும் நான் பூஜை பண்ணுறேன், சாமி கும்பிடுறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக இது வாங்கி வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்க்கறது வந்து பிங்க் பட்டன் தாங்க. கொத்து கொத்தா உங்களுக்கு பூ பூத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப அழகா ஃபுல் ஆஃப் பட்ஸ், குறைஞ்சது ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மொட்டுக்கள் இந்த செடிகள்ல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு செடி வெரைட்டி தாங்க இது. அடுத்து பார்க்கக்கூடியது ஒயிட் கலர் ரோஸ்ல சம்மர் ஸ்னோ ஒயிட் தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு நல்ல கொத்து கொத்தா பூக்கும். பெட்டல்ஸ்லாம் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு லேயர் தான் இருக்கும், சீக்கிரமாக உதிரிடும். பட் வந்து பூக்கள் நிறைய பூக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்க rose வந்து ஜடிகா தாங்க. ஜடிகாவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுட்டர்ல உங்களுக்கு ஒயிட் கலர் ஷேடுமே, அதுக்கப்புறம் இன்னர்ல வந்து ஆரஞ்சு கலர் ஷேடு இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு லுக் வைஸும் சரி அட்ராக்ஷன் வைஸும் சரி ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் எல்லோ. நட்சத்திர வடிவில் உங்களுக்கு அந்த பெட்டல்ஸோட கர்வ் இருக்கும். இந்த கார்னர்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபோல்ட் ஆயிருக்கும். ஸோ நிறைய பூ பூக்கும். மீடியம் சைஸ் இவ்வளோ தான் இதோட சைஸ் ஆஃப் flowers. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் பட்டன். ஃப்ரெஞ்ச் பட்டன் ரோஸுங்க. முள்ளே இல்லாத ரோஜா, சூப்பராக உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் கார்டனிங் சொல்லி தரணும் அப்படின்னா எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஃப்ரூட்டா ஃப்ளவர்ஸா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஃப்ளவர்ஸில் rose அது எஸ்பெஷலாக உங்கள் குழந்தைங்க விரும்புகிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரெஞ்ச் பட்டன் ட்ரை பண்ணுங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் தாங்க. சூப்பராக இது மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நடவு ஃபீல்டெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. அப்போ நடவுலே யூஸ் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ அழகாக நிறைய பூ வைக்கும்னு யோசிச்சுக்கோங்க. ரொம்ப அருமையான வெரைட்டி இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. தென் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது போனிகா வெரைட்டி தாங்க. போனிகான்றது கொத்து கொத்தா நல்லா ஒரு பேபி பிங்க் ஷேட்ல உங்களுக்கு பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நல்லாவே ரொம்ப சூப்பராக உங்களுக்கு நல்ல கொத்த ஒரு கொத்துல கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு முட்டுக்கள் இதுல இருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ஃபுல்லாக flowers வச்சுக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆஃப் லைஃப். இது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு rose மாதிரியே தெரியாது, ஒரு அழகு செடி மாதிரி உங்களுக்கு காட்சி கொடுக்கும். ஸோ அந்த அப்பேற்பட்ட வெரைட்டி தான் இது. எப்பவுமே உங்களுக்கு பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கங்கே அங்கங்கே ஒரு ஒரு பூ இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கும்போது இது அழகு செடியா இல்லை ரோஜா செடியான்னு கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு இந்த செடிகள் இருக்கும். சென்டிமெண்டல் rose இது கொஞ்சம் ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ஹைட் பண்ணியிருப்போம். வேணுன்றவங்க கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் தான் இருக்குது பிளான்ட்டு. அடுத்து பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரெட் கலருங்க. சம்மர் ஸ்னோ ரெட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன சைஸு தான், இதோட லேயர் அண்ட் ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ சூப்பராக உங்களுக்கு பூக்கள் வைக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கொத்தா ஒரு ஆர்கிட் ஃப்ளவர். இது வந்து semi creeper and bushy variety. ரொம்ப அழகாக உங்களுக்கு எப்பவுமே கொத்து கொத்தாக தான் பூ பூக்கும். இந்த பூக்கள் பார்க்கும் போதே தெரியும் பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கடைசி ஃபர்ஸ்ட் பூ பூக்கிற வரைக்கும் இந்த கடைசி பூ வந்து உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும், அது உதிரவே உதிராது. நெக்ஸ்ட் ஆல் டைம் ஃபேவரட்டான செவன் டேஸ் rose தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. அவ்வளோ அருமையாக சூப்பராக உங்களுக்கு சீக்கிரமாகவே ஈஸியாக மெயின்டெனன்ஸில் உங்களுக்கு மரம் மாதிரி வளரக்கூடிய ஒரு ரோஜா வெரைட்டி தான் இந்த seven days rose. Seven rose அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. ஸோ இதில் வந்து சாண்டில் வித் பிங்க் கலர் இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
பர்சனலாக ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ரெட் பினாச்சியோ rose தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து ஒரு maroon shade colour rose. So சூப்பரான வைப்ரண்ட் கலராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான வெரைட்டியும் கூட இது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நம்ம வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிரி கிரி ஒயிட். ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் இந்த மல்லிப்பூவில் ரெட் மூக்குத்தி வச்சு கட்டுவீங்க இல்லையா, அந்த மாதிரி டிசம்பர் பூ, கனகாமரத்தில் அந்த கலர் பூக்களில் வந்து இது வந்து ஆல்டர்னேட்டாக வச்சு கட்டினீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து மார்வெல் ஆரஞ்சு தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. மார்வெல் ஆரஞ்சு rose வந்து ஒன் ஆஃப் the different கலெக்ஷனில் ஒரு மெயின். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது yellow shade, orange shade and வந்து லைட்டாக காப்பர் ஷேட், இது மூணுமே இருக்கும். ஸ்டார் ஷேப்பில் உங்களுக்கு பூக்கள் வைக்கும். அடுத்தது ஜடிகால ரெட் கலர் வெரைட்டி. ஜடிகால ரெட் கலர் வெரைட்டி. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் சைஸாக இருக்கும், கொத்து கொத்தா பூக்கும். ஜடிகா ஆரஞ்சு இதை விட கொஞ்சம் பெரிய பூக்களாக வைக்கக்கூடியது தான். பட் ஜடிகா ரெட் வந்து கொஞ்சம் குட்டியா பூ பூக்கும். ஸோ இது இந்த அளவுக்கு தான் இதோட சைஸஸே இருக்கும். அடுத்து வந்து காஷ்மீரி rose. காஷ்மீரி ரோஸும் ஆந்திரா பன்னீருக்கும் என்னென்ன வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மைண்ட் டிஃப்ரென்ஸ் தான். ஸோ அதை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து வந்து ஒரு வாசனையான வெரைட்டி தஞ்சாவூர் பன்னீர் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் டார்க் பன்னீர் ஷேட் ரிசம்பிளன்ஸில் இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கலர் அண்ட் வந்து இதோட ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் வந்து ரொம்ப ஈல்டு கொடுக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. இது வரைக்கும் யாரும் நடவு பண்ணல. ஆனால் என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டு இப்போ தான் வாங்கி நட்டு வச்சிருக்காங்க, பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு புது வெரைட்டி தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு கொத்து கொத்தா கொத்து கொத்தா உங்களுக்கு பூக்கக்கூடிய சிங்கிள் லேயர் பட்டர்ஃப்ளை rose தாங்க. ஸோ பட்டர்ஃப்ளை rose இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னும் கேட்லாக் அண்ட் வெப்சைட்டில் ஆட் பண்ணல, ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒரே ஒரு செடி தான், எத்தனை மொட்டுகள் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் எலகெண்ட்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப்ஸ் தாங்க. உங்களுக்கு சூப்பராக ரொம்ப ரொம்ப மேங்கோ எல்லோ ஷேடில் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்ட்ரக்சர்லேயும் ரொம்ப ரொம்ப ரிசிபிளன்ஸ் சூப்பராக இருக்கும். நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ஃப்ரெஷ் plants, புது புது plants நேற்று வந்ததை தான் நான் உங்களுக்கு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆர்டர்ஸை. ஹெச்டி ரோஸில் one and only white colour rose இப்போ அவைலபிளாக இருக்குது. மற்ற ஹெச்டி ரோசஸ் எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஸோ வேணுன்றவங்க ஹெச்டி rose நல்லா பெரிய பெரிய பூக்களாக நிறைய பெருசாக அப்படியே ஒரு கை அகலத்துக்கு எனக்கு பூக்கள் வேணும், ஒரே பூவாக இருந்தாலும் நச்சுன்னு இருக்கணும் செடிகள்ல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹெச்டி வெரைட்டி ரோசஸை நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
தென் வந்து ஒரு டபுள் கலர் rose தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. சில்வர் லைன் rose. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஷேடில் தான் வைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பூ பூக்கும் போது லைட்டாக ஒயிட் கலரில் பட் தெரியும். அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகும்போது இந்த மாதிரி டபுள் கலரில் ஷேட் ஆகும். ஃபுல்லாக மலர்ந்துடுச்சு, ஓல்டு ஃப்ளவர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி டோட்டலாகவே பிங்க் கலரில் சேஞ்ச் ஆகிடும். இதுதான் இதோட சூப்பர் குட் குவாலிட்டி. மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இது பூக்கும். ஸோ அதனால் இதுக்கு ஃபேன் பேசஸே தனி. அடுத்து வந்து பார்க்குறது பன்னீரில் கொஞ்சம் டார்க் பன்னீருங்க. இது கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், பேபி பிங்க் கலர்ல இருக்காது, கொஞ்சம் டார்க் கலர்ல இருக்கும். ஸோ இந்த பன்னீரும் இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரமா பிளேஸ் பண்ணிக்கோங்க ஆர்டர்ஸ், ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஃபேண்டா பட்டன் உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல இந்த ஃபேண்டா ஜூஸ் குடிச்சிருப்பீங்க, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த கலர்ல ஒரு rose தாங்க. இது பட்டன் டைப், பட் ஆனா பெரிய பெரிய பூக்களை தான் பூக்கும், குட்டி குட்டியா பூக்காது, கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸா பூ பூக்கும். இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெருசா பூ பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பர்த்டே பார்ட்டி, இதுல முள்ளு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஆனா பூக்களை அடிச்சுக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, அவ்வளோ பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங் இந்த பட்டு என்ன கலர்ல இருக்கோ, மலர்ந்து பழைய பூ ஆனாலும் பட்ஸ் அந்த கலர்லயே இருக்கும், பூக்கள் அதே கலர்ல இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நிறைய பூக்கள் பாத்தீங்கன்னா ஃபேட் ஆயிடுச்சுன்னா வேற கலர்ல மாறிடும், ஃபேட் ஆயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. பட் இது அப்படி கிடையாது, ஃபேட் ஆனாலுமே சூப்பரா இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப சூப்பரான red rose வெரைட்டி தாங்க. ஆப்பிள் red rose நீங்க பாத்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகாவும் சூப்பராகவும் பார்க்கும்போது ஸ்க்ரீன்ல தெரியுமா, நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கே அவ்வளோ அழகா இருக்கு, இது வந்து என்னோட ஃப்ளவர் தானா அப்படின்ற அளவுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தாங்க நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. தென் பன்னீர் ரோஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. தஞ்சாவூர் பன்னீர், ஆந்திரா பன்னீர், அரபிக் பன்னீர், டார்க் பன்னீர், தென் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன். ரொம்ப உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். பன்னீர் ரோஜா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பூக்கள் மட்டும் சின்ன சின்ன சைஸாக இருக்கும். Fortuna rose already creeper varieties என்கிட்ட என்னென்ன இருக்குது, எது எல்லாமே க்ரீப்பர், க்ரீப்பர்னா பூ வைக்குமா வைக்காதா அப்படின்னு சொல்லி உங்களான டவுட்ஸுக்கு எல்லாத்துக்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இதுவும் one of the creeper variety தான். இது வந்து ஃபார்ச்சுனா rose. அடுத்து வந்து not rose தாங்க. வாசனையா இருக்கும், நிறைய பூக்கள் வைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க மாலை கட்டலாம், கோயில்களுக்கு யூஸ் பண்ணலாம், சாமிக்கு உகந்தது. ஸோ பூஜைக்கு எந்தெந்த பூக்கள்லாம் ரோஸ்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப லோ பட்ஜெட்டான பிளான்ட்ல இதுவுமே ஒன்று rose பிளான்ட்ஸ்ல. ஸோ இந்த பிளான்ட் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு, வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது ரெட் கிரீப்பர். இதுவுமே நான் க்ரீப்பர் வெரைட்டிஸ் ரோசஸ்ல ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ரொம்ப அருமையான plants இதெல்லாமே. அவ்வளோதாங்க இப்போ நம்ம கிட்ட இருக்க rose கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாட்ல பாத்தீங்கன்னா பன்னீர் rose, ஃபேரி rose, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் rose, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்து நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒன் கேஜி கவர்ல இருக்க rose plants கொடுக்க போறோம். அது நீங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோல சொல்ல முடியாது, ஏன்னா this is for special special ஆஃபருக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரெகுலராக ஃபாலோ பண்றீங்கன்னா கண்டிப்பாக பார்த்த உடனே எனக்கு கமெண்ட் கொடுத்துருவீங்க, நீங்கள் இதுக்காக தான் ஆஃபர் போட போறீங்க நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. So thank you, very good day.